ஆட்டட்டா மாவு ஆட்டட்டா ஊத்தட்டா தோசை ஊத்தட்டா ஆட்டட்டா மாவு ஆட்டட்டா ஊத்தட்டா தோசை ஊத்தட்டா
கேப்டன் பிரபாகரன் படத்தில் வர்ற ஆட்டமா தேரோட்டமா பாட்டோட டியூனுக்கு இப்படி ஒரு பாட்டை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? பாருங்கள்.
பசியோடு வந்திருக்கும் பேருக்கு தோசை உடைச்சு ஊத்தட்டா சுட்டு காட்டட்டா ஏய் ஊத்தட்டா சுட்டு காட்டட்டா ஏ சாம்பாருன்னா சாம்பாரி பருப்பு போட்டா சாம்பாரி சாம்பாருன்னா சாம்பாரி பருப்பு போட்டா சாம்பாரி.
டைரக்டர் ப. ரஞ்சித் அவர்களுடைய நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய மார்கழியில் மக்களிசை நிகழ்ச்சி இந்த வருஷம் சென்னை பச்சையப்பன் கல்லூரி வளாகத்தில் நடக்குது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் கேட்ட பாட்டு அங்கே ஒலித்த கானா பாடல் தான். நிறைய இந்த மாதிரி கானா கலைஞர்களுடைய மேடையாக, ஒரு இசை மேடையாக இருக்கக்கூடிய இந்த மார்கழியில் மக்களிசை நிகழ்ச்சியை வந்து நம்ம பார்க்கணுன்னு ரொம்பவே விருப்பப்பட்டோம். அதுக்காக ஈவினிங் போல் ரிலாக்ஸ்டாக கிளம்பி பச்சையப்பாஸ் காலேஜுக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஃப்ரீ தான். அதே நேரத்தில் கியூஆர் கோடு யூஸ் பண்ணி ஃபார்மலாக வந்து எல்லாருமே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணணும். ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைனா ஸ்பாட்டுக்கு வந்து கூட ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி. நல்லா ஒரு நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க எல்லா இடமும். ஒரு ப்ராப்பரான பிளானிங்கில் சூப்பராக வந்து பக்காவாக அந்த அட்மாஸ்பியர், இந்த ஸ்டேஜிலேருந்து ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்கக்கூடிய அந்த ஏரியாவிலேருந்து, அதேமாதிரி food, snacks items, water facility, rest room எல்லாமே வந்து நீட்டாக பக்காவாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே லெஃப்ட் சைடில் ஒரு புத்தர் சிலை இருக்குது. சூப்பராக நிறைய பேர் வந்து அங்கே ஃபோட்டோ, செல்ஃபி, வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாலு மணி போல் தான் போனோம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆடியன்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க உடனே. ஈவினிங் டைமுக்கு மேலே தான் வந்து நைட் டைமில் தான் வந்து நிறைய பேர் வருவாங்க போல இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஆடியன்ஸ் வந்து என்கேஜாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து கானா பாடகர்கள் தகுதி திறமை எல்லாம் இருந்தும் பெரிய அளவில் அங்கீகரிக்கப்படாத அல்லது அங்கீகாரம் கிடைக்கப்பெறாத இசை கலைஞர்கள், எளிமையான பின்புலத்தை சேர்ந்த கலை ஆர்வம் கொண்டவர்களுக்கான மேடை தான் இது. ஒரு பாட்டு வருது பாருங்கள், இந்த பாட்டை கேளுங்களேன்.
பாட்டு வந்துட்டு எங்க பாட்டு கேட்டாலே சோஜா ராஜ பாட்டு கேட்டுக்கடா ராஜா ராஜ
அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த வயதுக்கு ஏற்ற நிகழ்வுகள், அனுபவங்களை தான் கானா பாடல் அப்படிங்கிற இந்த மக்கள் இசை மூலயமா வெளிப்படுத்துகிறாங்க.
சொன்ன மட மடன்னு மஜா பண்ண என்ன விட்டு நீயும் ஏண்டி காலி ஆயிட்ட, உன் லவ்வால தாங்காத சதீசு ரொம்ப ஒல்லியாயிட்ட.
தொட்டா தொட்டா சிலங்கி உன் அழகு அம்மா வெள்ளை முள்ளங்கி.
ஓரளவுக்கு அப்படியே எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணிவிட்டு ஸ்டேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த கார்னர் பக்கம் போனோம். ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி அந்த புத்தர் சிலை, அதுக்கு பக்கத்தில் வந்து நிறைய ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்கல்ல, அங்கே போயிட்டு அப்படியே ஒரு விசிட் அடிச்சுட்டு நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு யங்ஸ்டர்ஸ் நிறைய வந்திருந்தாங்க. பெரும்பாலும் இளைஞர்கள் பட்டாளம் தான் இருந்தாங்க. அனுபவப்பட்ட அடக்குமுறைகள், மறுக்கப்பட்ட வாய்ப்புகள், கிடைக்கப்பெறாத அங்கீகாரம், இப்படியான கருத்துக்களை வந்து ஒவ்வொரு பாடல்கள்லையும் சொன்னதோடு மட்டும் இல்லை, இந்த மக்கள் இசை நிகழ்ச்சியோட கதாநாயகனாக இவர்கள் எல்லாரையுமே வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய டைரக்டர் பா ரஞ்சித் அவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய வரிகளுக்கும் அந்த பாடல்களில் வந்து குறைவில்லை.
அனைத்து கானா கலைஞர்களுக்கும் மார்கழி மக்கள் இசையில் எங்களுக்கு வாய்ப்பளித்து பாடுவதற்கு வழி- வழிகாட்டிய அண்ணன் பா ரஞ்சித் அவர்களுக்கும் நீலம் பண்பாட்டு மையத்திற்கும் கானா கலைஞர்களின் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பாடல். என்ன விட்டு நீயும் ஏன்டி காலி ஆயிட்ட, உள்ள பார்த்தா நானும் ரொம்ப ஒல்லி ஆயிட்டேன்.
மொத்தத்தில் மார்கழியில் மக்கள் இசை அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து திறமையான கலைஞர்களை மதிக்கக்கூடிய ஒரு மேடையாக, அவர்களுக்கான உரிய அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய ஒரு மேடையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். Thank you.